இரண்டாவது ஆண்டை நிறைவு செய்து மூன்றாவது ஆண்டில் தடம் பதிக்கும் திராட்சையூர் கலைக்கூடம். 2020 நடுப்பகுதியில் எம்மாலய புதிய பீட திறப்பு விழா வைபவ வீடியோவுடன் பரீட்சார்த்தமாக ஆரம்பிக்கப்பட்டது திராட்சையூர் கலைக்கூடம் என்னும் வலையொலி.
2022 புனித வெள்ளி வழிபாடுகள் முதன் முதலாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. அதுவரை பரீட்சார்த்தமாக இயங்கி வந்த எம் வலையொலித்தளம் முறைப்படி ஒரு வலையொலிக்குரிய சகல நடைமுறைகளுடன் உத்தியோகபூர்வமாக 30ஆம் திகதி சித்திரை மாதம் 2022 ஆண்டில் உருவாக்கம் பெற்றது. 2022 ஆண்டு 6ஆம் மாதம் 26ஆம் திகதி அன்று முதலாவது நேர்காணல் திருமதி அருளானந்தம் நட்சத்திரம் அவர்களையும் திரு எம் ஜேம்ஸ் அவர்களையும் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இதில் திரு ப தியோஜினஸ் மற்றும் ஜே ரஞ்சித் அவர்களும் நெறியாளர்களாக நேர்காணலை வழிநடத்தினார்கள்.
எமது அன்பான நன்றிகள். 2023 தவக்கால வியாகுல பிரசங்க பதிவை செய்ய முன்வந்த திரு வரப்பிரகாசம், திரு விஜயகுமார், திரு மரியநேரியஸ் ஆகியோருக்கும் 2024 பங்கு பற்றிய இளையோருக்கும் எம் நன்றிகள். இதுவரை எமக்கு நேர்காணல்களை தந்த எம் அன்பான உறவுகளுக்கும் அருட்தந்தையர்களுக்கும் எமது மனம் நிறைந்த நன்றிகள். அனுசரணையாளர்கள்.
2023 ஆண்டில் அருட்பணி எஸ்.ஜே. ராஜநாயகம் அவர்களது நேர்காணல் ஒளிப்பதிவுக்கு இங்கிலாந்தில் வாழும் திரு ப. அன்சலம் நிசாந்தன் அவர்களும், 2023 ஆண்டில் அன்பிய விருந்து ஒளிப்பதிவுக்கு பிரான்சில் வாழும் திரு ஜே. ரஞ்சித் அவர்களும், 2024ஆம் ஆண்டில் மருதமடு அன்னையின் திருச்சொரூப வருகையின் எம் பங்கு வழிபாடுகளின் ஒளிப்பதிவு நேரலை மற்றும் ஒளிப்படங்களுக்கு இங்கிலாந்தில் வாழும் திரு ஜோசப் லிகோரி அவர்களும் எமக்கு அனுசரணை வழங்கியிருந்தார்கள். அவர்கள் மூவருக்கும் எமது உளம் நிறைந்த நன்றிகள்.
நாம் நன்றியோடு நினைவு கூர்பவர்கள் இதுவரை நெறியாளர்களாக எம்மோடு பயணித்த திரு பாவனா தியோஜினஸ், திரு ஜே ரஞ்சித், திரு இ யூட் நிரஞ்சன், திரு வே அண்டன் தனிநாயகம் ஆகியோருக்கும் ஒளிப்பதிவாளர் மற்றும் படக்கோர்வை திரு ஜி பிரியந்தன் அவர்களுக்கும் இந்த வலையொலியின் ஒளிப்பதிவுகள் அனைத்தையும் ஒருங்கமைத்து எல்லோருக்கும் தொடர்பாளராக இருந்து பணியாற்றும் திரு சே மார்சலோபியோ இவர்கள் அனைவருக்கும் எமது அன்பான நன்றிகள். இவர்களது உழைப்பு இந்த திராட்சையூர் கலைக்கூடம் வலையொலியின் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. இதுவரை எம் பங்கு சார்ந்த பெரும்பாலான வீடியோக்களை பதிவேற்றியுள்ளோம். எம் பங்கின் வரலாற்று காப்பகமாக இந்த வலையொலி உங்களிடையே வலம் வருகின்றது என நாம் நம்புகின்றோம். இந்த வலையொலி இன்னும் சிறப்புடன் தொடர்ந்து செயற்பட எம் பாதுகாவலராம் புனித யாகப்பரின் அருளும் ஆசியும் மற்றும் உங்களின் முழுமையான ஆதரவையும் அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. என்றும் அன்புடன் இந்த வலையொலியை உருவாக்கி நிகழ்வுகளை தயாரித்து நிர்வகித்து வரும் பி அண்டன் ஃபெட்ரிக்.